வணக்கம், என்னுடைய பேர் சனில்குமார். நான் வந்து motivational speaker, career guidance speaker மற்றும் சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினராக கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து கரியர் கைடன்ஸில் வந்து Engineering அண்ட் டெக்னாலஜி கோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Engineering அண்ட் டெக்னாலஜி பற்றி நிறைய கோர்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லா Engineering கோர்சஸுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அது மெயின் எக்ஸாம். இந்த எக்ஸாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா Indian Institute of Space Science and Technology, Indian Institute of Science Education Research இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ஸுக்கு இந்த ஜி மூலமாக அட்மிஷன் போடலாம். ஸோ அடுத்து வந்து ஜி அட்வான்ஸ் போகணுன்னாலும் இந்த ஜி மெயின் எக்ஸாம் எழுதி தான் ஜி அட்வான்ஸ் போக முடியும். ஜி அட்வான்ஸ் எதுக்கு அப்படின்னா Indian Institute of Technology, National Institute of Technology, Indian Institute of Information Technology, Indian Institute of Science இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ஸுக்கு நம்ம அட்மிஷன் போடணும்னா நம்ம ஜி அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். ஸோ இது எல்லாமே வந்து நேரமே அப்ளை பண்ணியிருக்கணும். அதாவது ஒரு அக்டோபர் மாதம், செப்டம்பர் மாதம் இதோட கால்ஃபார் வரும். இப்போ ரெண்டு தடவை கால்ஃபார் வருது. அதில் வந்து முதல்ல வந்து அக்டோபர் மாதம் ஒரு என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அப்ளிகேஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டிசம்பர், ஜனவரி அந்த டைமில் வந்து ஒன்ஸ் மோர் அந்த ஜி மெயின் எக்ஸாமுக்கு கால்ஃபார் பண்ணுவாங்க. அப்போ நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லதாக பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து என்ஐடி, ஐஐடி அந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் போக முடியும். ஏன் ஐஐடி, என்ஐடி அப்படின்னா இங்கே போயிட்டோம்னா நமக்கு சேலரி ரொம்ப அதிகமாக இருக்கும். மினிமம் சேலரி, அதாவது லாஸ்ட் 2 இயர்ஸ் முன்னாடி 40 லேக்ஸ் வரைக்கும் சேலரி வாங்கியிருக்காங்க. என்ஐடியில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூலேயே 70 லேக்ஸ் வரைக்கும் சேலரி வாங்கியிருக்காங்க. ஸோ அதிகமான சேலரி வாங்கணும் அப்படின்னா நம்ம நல்லா படிக்கணும். நல்லா படித்து ஜி எக்ஸாமில் பாஸ் பண்ணி வந்துட்டோம்னா நம்ம என்ஐடி ஐடியில் போயிட்டு அதிகமான சேலரியில் பிளேஸ்மெண்ட் ஆக முடியும். ஸோ அதிகமான சேலரி எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரே ஆப்ஷன் ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா 23 ஐஐடி இருக்குது, அதில் 31 என்ஐடி இருக்குது, 7 Indian Institute of Science Education Research இருக்குது. இது எல்லாத்துக்குமே இந்த எக்ஸாம்ஸ் மூலமாக தான் என்ன பண்ண முடியும், நம்ம அட்மிஷன் போட்டு போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BITS admission test, BITSAT, Birla Institute of Technology சயின்ஸில் வந்து அவங்களுடைய கேம்பஸில் நம்ம போகணுன்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினா தான் நம்ம என்ன பண்ண முடியும், போக முடியும். அப்புறம் Indian Navy BTech entry. So BTech வந்து இந்தியன் நேவியில் படிக்கணும் அப்படின்னா ஜி மெயின் ஸ்கோரை வச்சு நம்ம அப்ளிகேஷன் போட்டு போகலாம். இப்போ நேவியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபிசிக்கல் டெஸ்ட் எல்லாம் பார்ப்பாங்க, மெடிக்கல் டெஸ்ட் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பிடெக்கில் என்ட்ரி ஆகி போக முடியும். தென் இந்தியன் மெரிடைம் யூனிவர்சிட்டியில் போகணும் அப்படின்னா இந்தியன் மெரிடைம் யூனிவர்சிட்டிக்கு நம்ம கவுன்சிலிங் போட்டு போகலாம். BTech marine engineering, nautical science இந்த மாதிரி கோர்சஸ் போகிறதுக்கு இந்த இந்தியன் மெரிடைம் யூனிவர்சிட்டியில் நம்ம அப்ளை பண்ணால் தான் போக முடியும். ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது, 6 ஐஎம்ஐ கேம்பஸஸ் இருக்குது. ஸோ இதோட வெப்சைட் நம்ம கொடுத்துருக்கோம், இதை நீங்கள் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
Then NATA aptitude test in architecture, அதாவது National Aptitude Test in Architecture அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த எக்ஸாம் முடிச்சு தான் பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் போக முடியும். ஸோ ஆர்கிடெக்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ், பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்திருக்கனால ஆர்கிடெக்ட்டுக்கு ரெக்யர்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆர்கிடெக்சர் முடிச்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் Institute of Design. So design இன்ஸ்டியூட்டில் போகணுன்னா National Institute of Design entrance exams இருக்குது, என்ஐடி எக்ஸாம், அந்த என்ஐடி டேட், அந்த எக்ஸாம் எழுதி தான் நம்ம என்ன பண்ண முடியும், டிசைன் கோர்ஸுக்கு போக முடியும். அது இல்லாமல் யூசிட்னு எக்ஸாம் இருக்குது, Under Graduate Common Entrance Exam for Design. இது ஐஐடியில் உள்ள டிசைன் கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு, அப்ளை பண்ணுறதுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போட்டு தான் போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ICAR All India Entrance Exam for Agriculture. So இந்த அக்ரிகல்ச்சர் கவுன்சில் நடத்துகிற இந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைடு சயின்ஸுக்கான எக்ஸாமுக்கு வந்து போகிறதுக்கு அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணி BSc Agriculture and Engineering, Agriculture Engineering இந்த மாதிரி கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த எக்ஸாம் எழுதி தான் போக முடியும். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் இயர்லி ஒன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம படிக்கும் போதே அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Engineering கோர்சஸை பார்க்கலாம். ஸோ Engineering கோர்சஸை பொறுத்து அதுக்கு முன்னாடி நமக்கு தமிழ்நாட்டில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் கவுன்சிலிங் போட்டு நம்ம ஈஸியாக Engineering கோர்சஸ் போகலாம். அக்ரிகல்ச்சர் Engineering போகணுன்னா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு போகலாம். ஃபிஷரிஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த மாதிரி Engineering கோர்சஸ் போகணுன்னா ஃபிஷரிஸ் இன்ஸ்டியூட் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது, அந்த யூனிவர்சிட்டி மூலமாக போகலாம். அது இல்லாமல் நிறைய டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அது நம்ம தமிழ்நாடானாலும் சரி வெளியூராலும் சரி டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லேயும் நம்ம அந்தந்த டீம்டு யூனிவர்சிட்டியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நம்ம ஈஸியாக அப்ளிகேஷன் போட்டு Engineering போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ Engineering பொறுத்த வரைக்கும் நார்மலாக சிவில் Engineering இருக்குது இல்லையா? சிவில் Engineering கோர்ஸை பொறுத்த வரைக்கும் சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து நமக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்றைக்கி எக்கச்சக்கமாக இருக்குது. எப்போவுமே சிவில் வந்து ஒரு பழமையான ஒரு தொழில்நுட்பம். அதாவது நம்முடைய சோழ காலத்தில் உள்ள கட்டிடங்களாகட்டும், பெரிய கோயிலாகட்டும், கல்லணையாகட்டும், இதெல்லாம் ஒரு நம்முடைய இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு, சிவில் இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இன்னும் பல குடைவரை கோவில்கள், அரண்மனைகள் எல்லாமே சிவில் இன்ஜினியரிங்கோட பெரிய ஒரு சாதனைகள் தான். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது சிவில் இன்ஜினியரிங்க்கு இன்றைக்கும் நம்ம சிவில் இன்ஜினியரிங்கில் புதுசு புதுசாக யாரெல்லாம் ரெடி ஆகிறாங்களோ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி புது விதமான டிசைன்ஸ், இன்டீரியர் டிசைன் ஆகட்டும், எக்ஸ்டீரியர் டிசைனர் ஆகட்டும், இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சிவில் Engineering படிக்கிறவங்க அதிகமான கற்பனை திறனும் அதிகமான என்ன சொல்கிறது புது விதமான கட்டிடக்கலைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அளவுக்கு திறமையை வாய்ந்து படித்தாங்கன்னா சூப்பராக அவங்க வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர்.
இது வந்து குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் எவ்வளோ அழகான ஒரு பில்டிங் கட்டலாம் அப்படிங்கிறது. ஆர்கிடெக்சர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் Engineering இருக்குது. Then bachelor of architect interior designing இருக்குது. டிசைனிங்கில் கோர்சஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து related to building and building, பாலங்களாக இருக்கட்டும், டேம்ஸாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய கட்டிடங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது தேவைப்படுது. நல்ல ரோடு பண்ணுறதுக்கும் கூட இன்றைக்கி வந்து ஒரு நல்ல Engineering கோர்சஸ் படித்தவங்க தான் தேவைப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த Engineering, அதாவது கட்டிடக்கலை சம்மந்தப்பட்ட கோர்சஸில் எல்லாம் முக்கியமான கோர்சஸாக இருக்குது. Then geo informatics engineering, geo science engineering, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுடைய தன்மையை பற்றி, பூமியை பற்றி எல்லாம் படிக்கிறது. இது மூலமாக பூமியின் தன்மையை பொறுத்து அந்த கட்டடங்கள் கட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. Then infrastructure engineering, power system engineering, plant engineering, geo engineering, இந்த மாதிரி Engineering கோர்ஸ் எல்லாம் இருக்குது. தென் மெக்கானிக்கல் சைடு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் Engineering இருக்குது, மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமேஷன் Engineering இருக்குது, மெக்கானிக்கல் வித் எலக்ட்ரானிக்ஸ், அது வந்து மெக்கட்ரானிக்ஸ்னு சொல்கிறாங்க, ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் இருக்குது, ஆட்டோமொபைல் Engineering இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ரிலேட்டட். அதே மாதிரி மரைன் Engineering, ஏரோநாட்டிக்கல் Engineering எல்லாமே இந்த மெக்கானிக்கல் ரிலேட்டடாக கோர்சஸாக இருக்கிறதுனால மெக்கானிக்கலில் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு டிசைன் பண்ண போகலாம், அதாவது ஒரு என்ஜினை டிசைன் பண்ணலாம், ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை டிசைன் பண்ணலாம், அதில் ஒரு ஃப்ளைட்டை டிசைன் பண்ணலாம். அந்த மாதிரி எவ்வளோ வேணால் டிசைன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான கோர்சஸ் இருக்குது. அந்த கோர்சஸ் கேட் டிசைன், இந்த மாதிரி டிசைன் கோர்சஸ் இருக்குது. அப்புறம் mechanical engineering with machine learning courses இருக்குது. இதெல்லாம் முடிச்சாச்சுன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வெறும் ஒரு Engineering முடிக்காமல் அதுக்கு ஒரு டிசைன் கோர்சஸ்ஸு இல்லைன்னா அதோட மிஷின் லாங்குவேஜ் கோர்சஸ் எல்லாம் முடிச்சிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு மெக்கானிக்கல் Engineering முடிச்சுட்டு ஒரு சேலரி, பர்டிகுலர் சேலரி வாங்குறாங்கன்னா அதை விட 3 மடங்கு 4 மடங்கு சேலரி வாங்குறதுக்கு additional courses, 1 month course, 2 months course எல்லாம் கோர்சஸ் இருக்குது. அதெல்லாம் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கோர்சஸ் முடிக்கிறனால மட்டும் கிடையாது, இவர்கள் வந்து வெளியூர்களுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். வெளியூர்னா பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையாக இங்கே சென்னையாக இருக்கட்டும், இல்லை பெங்களூராக இருக்கட்டும், பூனேயாக இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வெளிநாடுகள்லாம் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. மெக்கானிக்கல் Engineering ரிலேட்டட் கோர்சஸ்க்கு எல்லாமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பொறுத்து அவங்க தன்னுடைய கோர்ஸ், இந்த கோர்ஸ் வந்து தனக்கு ஆப்டாக இருக்கான்னு பார்த்து நல்லா சூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா computer engineering, computer science and engineering, software engineering, information technology. So computer கோர்ஸை பற்றி அதே மாதிரி தான். இன்றைக்கி கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் ரீச் ஆயிடுச்சு, அந்தளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறவங்கள மட்டும் கிடையாது, 4 வருஷத்தில் இந்த கோர்சஸ் எல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்குன்னு தெரியாது, சிலபஸ் அப்டேட்டட் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் படித்து முடித்ததும் ஒரு அப்டேட்டட் ஒரு வெர்ஷனை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அதில் அப்டேட் புதுசாக வந்திருக்க ஏதாவது ஒரு கோர்சஸ், லேட்டஸ்ட் கோர்சஸ் எதாவது வந்துச்சுன்னா அந்த கோர்சஸை உடனே ஃபோர் இயர்ஸ் Engineering முடித்ததுக்கப்புறம் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜாப் உடனே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Then electrical engineering, electronics engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, electronics electrical and communication engineering, electrical engineering power. So இந்த மாதிரி electrical related courses and electronics related courses இருக்குது. Telecommunication engineering, electronics and telecommunication engineering, instrumentation engineering, electronics and instrumentation engineering, instrumentation and control engineering. So இவ்வளோ கோர்சஸ் இந்த எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடே இருக்குது. அப்போ இவ்வளோ இந்த கோர்சஸ் எல்லாமே வந்து நம்முடைய எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக ஜாப்ஸில் போகலாம், ஹை வால்டேஜ் ரிலேட்டட் ஜாப்ஸில் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பவர் ஜென்ரேஷன் ஏரியா பண்ணுற ஏரியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு போகலாம், டெலிகம்யூனிகேஷன் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் போகலாம். எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான எலக்ட்ரானிக்ஸையும் போகலாம். அதாவது ஸ்மால் அப்ளைன்ஸ், பிக் அப்ளைன்ஸ், இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், குவாலிட்டி கண்ட்ரோலாக இருக்கட்டும், இல்லை வந்து சர்வீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. இங்கே போயாச்சுன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா கோர்சஸ், சின்ன சின்ன கோர்சஸ் இருக்குது, டிசைன் கோர்சஸ் இருக்குது, VLSI, அப்புறம் எம்பர்டட் சிஸ்டம்ஸ், இந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது. இன்னும் நிறைய கோர்சஸ் வந்திருக்கு. அந்த கோர்சஸ் எல்லாம் அந்த 4 வருஷம் நீங்கள் Engineering முடியும் போது அது அப்போ என்ன லேட்டஸ்ட் கோர்ஸ் இருக்கோ ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிலேட்டடான ஜாபில் ஈஸியாக உங்களால் ப்ளேஸ் ஆக முடியும். அது மட்டும் இல்லை, சேலரி ரொம்ப அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். Then aeronautical engineering, avionics engineering, aerospace engineering, இந்த மாதிரி கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் ISROவில் வேலை ஜாபுக்கு ஜாயின் பண்ணலாம், HAL join பண்ணலாம், ஹிந்துஸ்தான் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடில் ஜாயின் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து ஃபாரினில் வந்து இந்த ஃப்ளைட், அப்புறம் ஸ்பேஸ் ரிசர்ச், இதில் எல்லாம் நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த கோர்சஸ் படிக்கலாம். ஆனால் இந்த கோர்சஸ் படிச்சுட்டு இந்தியாவில் தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது நடக்காது. கண்டிப்பாக வெளிநாடுகள் நாசாவிலேயோ வெளிநாடு கம்பெனிகள் இருக்குது, எலான் மஸ்கோட கம்பெனிஸ் இருக்குது, இதில் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி போகணும். அப்படி போகிறதுனா தான் இந்த மாதிரி கோர்சஸ் படிக்கலாம். Then physical science, then marine engineering, naval architecture and ocean engineering, ocean engineering and naval architecture, இந்த மாதிரி கோர்ஸ் வந்து எப்போவுமே சீல போகிறது. நீங்கள் கடலில் வந்து ஒரு ஜாப் எடுத்து பண்ணணும், கடல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கில் போகணுன்னா சில கோர்சஸ் வந்து உங்களை கேப்டனாக அங்கே ஒர்க் பண்ண முடியும், ஷிப்பில் கேப்டனாக ஒர்க் பண்ண முடியும். தென் ஷிப்பு ப்ரொடக்ஷன் பண்ணுற ஏரியாவில் ஒர்க் பண்ணலாம். ஷிப்பை வந்து டெமாலிஷன் பண்ணுற உடைக்கிற இடங்களில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷிப்புக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது டிசைன்ஸ், அதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ இந்த மாதிரி புதுசு புதுசாக டிசைன் பண்ணுறது, என்ஜின் டிசைன் பண்ணுறது, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஜாப்ஸ், அதாவது நேவல் ஆர்கிடெக்சர்னு சொல்கிறாங்க. இந்த நேவல் ஆர்கிடெக்சர் ஒர்க்கில் கூட நீங்கள் படிச்சுட்டு அந்த ஷிப்பிங் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
அக்ரிகல்ச்சர், நீங்கள் விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் agriculture engineering, agriculture and irrigation engineering, agriculture and food engineering, agriculture information technology, so இந்த மாதிரி கோர்சஸ் படிச்சு நீங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட துறைகளில் எந்த துறைகளில் வேணாலும் நீங்கள் போகலாம். அக்ரிகல்ச்சர் Engineering மிஷினரிஸில் மேனுஃபேக்சரிங் அங்கே ஒர்க் பண்ணலாம், சர்வீஸில் ஒர்க் பண்ணலாம். இல்லை வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃபார்மில் வந்து ஃபுல்லாக Engineering ஃபுல்லாக ஆட்டோமேஷன் பண்ணணும், வாட்டர் வந்து எல்லா இடத்துலையும் சொட்டு நீர் பாசனம் பண்ணணும், எல்லாத்துக்குமே நமக்கு வந்து என்ன மிஷினரிஸ் இருக்குது, அந்த மிஷினை யூஸ் பண்ணி விவசாயத்தை எளிமைப்படுத்துகிற விதத்தில் நம்ம ஒர்க் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபுட்டை வந்து நம்ம ப்ரொடக்ஷன் ஆனது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை ஃபுட்டில் Engineering மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், அதை சேஃப் பண்ணலாம், இல்லை வேறு ஒரு விதமான பொருளாக மாற்றலாம். ஸோ இது மாதிரி மாற்றுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா biotechnology, industrial biotechnology, biochemical engineering, biological science and bio engineering, biotechnology and biochemical engineering, biomechanical engineering, biomedical engineering, biomedical instrumentation engineering, bioinformatics, genetic engineering, இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் வந்து பயாலஜி ரிலேட்டடாக, பயாலஜி வித் டெக்னாலஜி அந்த மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த வந்து பயாலஜி ரிலேட்டடாக எது வேணாலும் நம்ம சம்மந்தப்படுத்தலாம். அது வந்து ஒரு வேக்சினை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸில் உள்ள மிஷினரிஸாக இருக்கட்டும், இல்லை பயோடெக் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்களில் பயோகெமிக்கல் ப்ராடக்ட்ஸில் எல்லா இடத்துலையும் பயோமெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஹாஸ்பிட்டலில் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ். அந்த medical equipmentses manufacturing, production, service, quality control, இந்த மாதிரி எந்த ஏரியாவில் வேணாலும் ஒர்க் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த கோர்சஸ்ஸு அதிகமாக வாய்ப்புகளை கொடுக்குது. ஸோ இந்த கோர்ஸ் படித்தா அந்த ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி, ஹெல்த் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா textile related, textile engineering, textile technology, textile engineering and fibre science, textile chemistry, textile fashion technology, fashion technology, apparel technology, இந்த மாதிரி கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அதாவது டெக்ஸ்டைல் வந்து சாதாரண ஒரு இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு பொருள்னால் டெக்ஸ்டைல் தான். இந்த டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அது ஒரு நூல் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறம் நூலை வந்து துணியாக மாற்றி, அந்த துணியை வந்து இப்போ இன்னொரு பொருளாக மாற்றி, அதுக்கப்புறம் அதை வந்து யூஸ் பண்ணுற பொருளாக மாற்றுற வரைக்கும் அந்த டெக்ஸ்டைல் Engineering ஒர்க் ஆகுது. ஸோ எல்லா இடத்துலையும் எந்த மாதிரி டெக்ஸ்டைல் மிஷினரிஸ் தேவைப்படுது, அதுக்கு ப்ரொடக்ஷன் என்ன பண்ணணும், சர்வீஸ் என்ன பண்ணணும், அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அதை சர்வீஸ் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த டெக்ஸ்டைல் Engineering டெக்னாலஜி டீம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி டெக்ஸ்டைல் கெமிஸ்ட்ரி, அந்த நிறைய கெமிக்கல்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது, நம்முடைய அந்த ப்ராடக்ட்ஸில் வந்து நமக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் எந்த மாதிரியெல்லாம் கலர்ஸ் யூஸ் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரி கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் இங்கே கற்றுப்பாங்க. தென் ஃபேஷன் டெக்னாலஜி, நீ ஃபேஷன் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒர்க் ஏரியா இருக்குது. அதில் வந்து ஆரி ஒர்க்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய டிசைன் ஒர்க்ஸாக இருக்கட்டும், ஃபேஷனில் டிசைன்ஸ் எப்படியெல்லாம் டிசைன்ஸை உருவாக்க முடியும், அது வந்து கலரிங் பண்ணுறதுனாலயா, இல்லை கட்டிங் பண்ணுறதுனாலயா, இல்லை வந்து வேறு ஏதாவது ஃபார்முலா பண்ணி பண்ணுறதுனாலயா, இல்லை நம்ம வேஸ்ட்டு ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி ஃபேஷன் டெக்னாலஜி ஃபேஷன் பண்ணுறாங்க, வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பொருட்ஸை யூஸ் பண்ணி இன்றைக்கி ட்ரெஸ்ஸை இது பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே எப்படின்னா டெக்ஸ்டைல் ஃபேஷன் டெக்னாலஜி முடித்தவங்களால தான் அது பண்ண முடியுது. ஸோ இவங்க புதுசு புதுசு புதுசாக துணிகளை டிசைன் பண்ணுறாங்க. உலகத்திலேயே அதிகமான டிசைன்ஸ் ரிலீஸ் ஆகிற வெளியாகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ். ஸோ பாரிஸில் போய் ஒரு ஃபேஷன் டிசைனரை ஒர்க் பண்ணுறது கூட அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபேஷன் டிசைனர் பல கோடிகள் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. So then mining engineering, mining machinery engineering, சுரங்கங்களில் இன்றைக்கி சுரங்கம் வந்து நிறைய இடங்களில் சுரங்கங்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே இருக்க சுரங்கங்கள் இருக்குது, நிலக்கரி சுரங்கம் இருக்குது, தாது உற்பத்தி சுரங்கம் இருக்குது, இரும்பு சுரங்கம் இருக்குது. இந்த சுரங்கங்களில் வேலை பார்க்குறதுக்கான மிஷினரிஸ் ஆகட்டும், அந்த சுரங்கத்தை எப்படி இது பண்ணுறது, தோன்றுறது, சுரங்கத்தை தோன்றதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஏன்னா அதுக்கான மிஷினரிஸ் நிறைய இருக்குது, அதுக்கான வெஹிக்கிள்ஸ் இருக்குது, புதுசு புதுசாக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சுரங்கங்களையும் அந்த சுரங்கத்துக்கு ஏற்ற மாதிரி மிஷினரிஸை டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. தண்ணி விடுறதுக்கு, அல்லது அந்த மிஷினை மண்ணை மாற்றுறதுக்கு, இதுக்கு எல்லாமே மிஷினரிஸ் இருக்குது. அந்த மிஷினரிஸ் எல்லாம் டிசைன் பண்ணுற இடத்துல இவங்களுடைய ஒர்க்கு நிறைய தேவைப்படுது. எமர்ஜென்சி காலத்தில் தொழிலாளர்களை மீட்கிறது வரைக்கும் இவங்களுடைய மிஷினரிஸோட தேவைகள் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல இவங்க ரொம்ப நல்ல ஒரு மார்க் எடுத்து நல்லா ஒர்க் பண்ணி வந்தாங்கன்னா நிறைய மைனிங் கம்பெனிஸில், கவர்மெண்ட்லேயே இருக்க நிறைய கம்பெனிஸ், அதிலே கூட ஜாபுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸு அதிகமாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஃபாரின்லேயும் இவங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மைனிங்கில் பார்த்தீங்கன்னா சேலரி ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடுகளிலும் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மைன்ஸ் இருக்குது. அந்த மைன்ஸ்லாம் கோல்டு மைன்ஸ், டைமண்ட்ஸ் இதோட மைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லெதர் டெக்னாலஜி நம்முடைய சென்ட்ரல் லெதர் இன்ஸ்டியூட்டு அவங்க லெதர் டெக்னாலஜி கொடுக்குறாங்க. அவன் அது லெதரை பற்றி, அதாவது தோல் பொருட்களை தயாரிக்கிறது எப்படி, தோல் பொருட்கள் உற்பத்தி பண்ணுறது எப்படி, அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கான என்னென்ன மிஷினரிஸ், இது எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கிறது வந்து லெதர் டெக்னாலஜி. தென் இன்றைக்கி பிளாஸ்டிக் வந்து அதிகமாக தேவைப்படுது, எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, புது புது பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸை ரிலீஸ் கொண்டு வராங்க. எல்லாமே இவங்க பிளாஸ்டிக் டெக்னாலஜி முடித்தவங்க அது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது தான். ஸோ இது எல்லா இடத்துலையும் இவங்க பிளாஸ்டிக் முடித்தா அந்த பிளாஸ்டிக் ரிலேட்டடான ஜாப்ஸில் போகலாம். எந்த மாதிரி பிளாஸ்டிக், இப்போ பாலிப்ரொப்பலைன் அப்படின்லாம் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கெமிக்கல்ஸ், எந்தெந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் ஈஸியாக அதாவது அழியக்கூடிய பிளாஸ்டிக்கை கண்டுபிடிக்கிற கட்டாயத்தில் இன்றைக்கி இருக்கும். அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பிளாஸ்டிக் டெக்னாலஜி முடித்தவங்க இன்றைக்கி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஜாப்ஸில் ஈஸியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Then rubber and plastic technology. Rubber and plastic rubber, இன்றைக்கி ரப்பர் இண்டஸ்ட்ரி வந்து நம்முடைய தமிழ்நாடு, கேரளாவில் வந்து அதிகமான ரப்பர் உற்பத்தி ஆகுது. இந்த ரப்பரை வந்து டயர் வரைக்கும், டயர் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு மாதிரி ரப்பர் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸு, இதுக்கெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் டெக்னாலஜி உபயோகமாகுது. ரப்பர் டெக்னாலஜி மட்டும் முடிச்சுட்டும் ரப்பர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகம். ரப்பரை பொறுத்த வரைக்கும் வெறும் not only rubber, ரப்பரை வச்சு நம்ம ஆப்ரேஷன் தியேட்டரில் உள்ள க்ளவுஸு, அப்புறம் தலையில் போடுற அந்த இது கவர், இதெல்லாமே என்ன பண்ணுறாங்க, ரப்பரில் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த தயாரிக்கிறதுக்கான பொருட்களை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இதில் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. தென் பிரிண்டிங் டெக்னாலஜி. பிரிண்டிங் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் இருக்குது, மேகசின்ஸ் இருக்குது, புக்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து போஸ்டர்ஸ் இருக்குது, அப்புறம் லித்தோ போஸ்டர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய printing products, different different products இருக்குது. இது எல்லாமே எப்படி பிரிண்ட் பண்ணுறது, அந்த பிரிண்டிங்கை மிஷினரிஸ் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதை எப்படி சர்வீஸ் பண்ணணும், அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாம் இங்கே சொல்லிக் கொடுக்கறதுனால இந்த பிரிண்டிங் கம்பெனிஸில் கூட அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். பிரிண்டிங் டெக்னாலஜி முடிச்சா வெளிநாடுகள்லேயும் நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளில் நல்ல சேலரி, கல்ஃப் கண்ட்ரிஸோட பிரிண்டிங் டெக்னாலஜி முடித்தவங்களுக்கு சேலரி அதிகமாக கொடுக்குறாங்க. இது டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது, Engineering கோர்சஸ் இருக்குது. தென் செராமிக் வந்து எப்படி ஒரு மண்ணை வந்து எப்படி ஒரு நல்ல ப்ராடக்ட்ஸாக மாற்றுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறது ceramic engineering. Then food technology, food வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணுறது வந்து ஒரு இன்னொரு பொருளாக மாற்றுறது வரைக்கும், பல நாட்கள் கெடாமல் பாதுகாக்கிறது அப்படிங்கிறத வரைக்கும் இவங்க ஃபுட் டெக்னாலஜியில் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. Then oil and paint technology, கண்டிப்பாக ஆயில் அண்ட் பெயிண்ட் இன்னும் ரொம்ப ஒரு பெரிய ஏரியா. இன்றைக்கி பெயிண்ட்டு அது காரில் இருக்கட்டும், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கட்டும், இல்லை வந்து வீடுகளில் இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது மிஷினரிஸில் இருக்கட்டும், இல்லை எங்கே வேணாலும் பெயிண்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பெயிண்டெல்லாம் எந்த மாதிரி பெயிண்ட் அப்படிங்கிறத பொறுத்து பெயிண்ட்டுக்கு உற்பத்தி பண்ணுறத எப்படி பண்ணுறாங்க அப்படி எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது ஆயில் அண்ட் பெயிண்ட் சேர்த்து சொல்லிக் கொடுக்கறனால ஆயில் இண்டஸ்ட்ரியும் போகலாம், பெயிண்ட் இண்டஸ்ட்ரியும் அவங்களால போகலாம். Then sugar technology. Sugar technology பொறுத்த வரைக்கும் சுகர் கேன்லேருந்து இன்றைக்கி நிறைய சுகர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சுகர் வருது. பாம் சுகர் இருக்கட்டும், சுகர் கேனில் வந்த சுகராக இருக்கட்டும், எல்லா சுகருக்கும் எப்படி அவங்க சுகர் தயாரிக்கணும் அப்படிங்கிறத டெக்னாலஜி இவங்க தான். ஸோ சர்க்கரை ஆலைகளில் இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு இவங்க ஈஸியாக வேலைக்கு ஜாயின் பண்ணலாம், சுகர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணலாம். Then chemical engineering, chemical and electrochemical engineering, petrochemical technology, petrochemical engineering, petroleum engineering, petrol refining and petrochemical engineering, applied petroleum engineering, then automotive design engineering, applied petroleum engineering, gas. So இது எல்லாமே ஒரு engineering, அதாவது கெமிக்கல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அது கெமிக்கலை பொறுத்தையும் கெமிக்கல் கம்பெனிஸ்லேயும் ஜாப் இருக்குது, அதாவது பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரியில் ஜாப் இருக்குது, தென் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸில் ஜாப் இவங்க ஈஸியாக போகலாம். தென் பெட்ரோலியம் ரிஃபைனரிஸ் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணலாம். தென் பெட்ரோலியம் எடுக்கிற எண்ணெய் கிணறுகளில் இவங்களுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ எண்ணெய் கிணறுகளை பொறுத்த வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரீஸில் அதிகமான வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெட்ரோல் கெமிக்கல் Engineering முடித்தா கண்டிப்பாக வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய சேலரியும் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கான ரெஸ்பெக்டும் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து அதாவது Engineering விசாவில் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கான ப்ரிவிலேஜஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ப்ரிவிலேஜஸ் வாங்கணும்னா அவங்க Engineering விசாவில் போகணும். அந்த பர்டிகுலர் Engineering முடிச்சுட்டு அந்தந்த Engineering கம்பெனிஸில் போயிட்டாங்கன்னா வேலைவாய்ப்பு கிடைக்கிறது மட்டுமல்ல, சேலரி, ப்ரிவிலேஜஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து கெமிக்கல் Engineering இந்த ரிலேட்டட் கம்பெனிஸில் போனால் ஈஸியாக ஒர்க் பண்ணுறது. அதாவது கெமிக்கல் கம்பெனிஸாக இருக்கட்டும், ஃபார்மா கம்பெனிஸாக இருக்கட்டும், பெட்ரோலியம் கம்பெனிஸாக இருக்கட்டும், ஆயில் அண்ட் கேஸாக இருக்கட்டும், நேச்சுரல் கேஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கே நமக்கு ஆயில் இண்டஸ்ட்ரியில், அதாவது பாரத் பெட்ரோலியமாக இருக்கட்டும், இல்லை ஓஎன்ஜிசியாக இருக்கட்டும், இந்தியன் ஆயில், இதிலெல்லாம் போகணுன்னா நீங்கள் வந்து பிஇ முடித்ததுக்கப்புறம் கேட் அப்படின்ற எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா அங்கெல்லாம் ஜாபுக்கு அப்ளை பண்ணி போகலாம். தென் என்விரான்மெண்டல் Engineering. ஸோ சூழ்நிலைகளை பற்றி, சுற்றுப்புற சூழலை பற்றி படிக்கிறது, அதுலேருந்து அந்த சுற்றுப்புற சூழலேருந்து எப்படி எனர்ஜி எடுக்கிறது, வேஸ்ட்டை எப்படி வேஸ்ட் அதிகமாக வராமல் வேஸ்ட்லேருந்து எப்படி எனர்ஜி உருவாக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிறது தான். ஸோ என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே சுற்றுப்புற சூழ்நிலையில் உள்ள பொறியியல், அந்த பொறியியல் கருவிகளாக இருக்கட்டும், அது மிஷினரிஸாக இருக்கட்டும், அதை ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், அதில் குவாலிட்டி கண்ட்ரோல், இல்லை அதில் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கட்டும், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஒர்க்கில் இருக்கட்டும், இதிலெல்லாம் இவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. Then industrial engineering and management, industrial engineering. So இண்டஸ்ட்ரீஸில் உள்ள எல்லா Engineering ப்ராடக்ட்ஸை பற்றியும் இவங்க கற்றுப்பாங்க, அதை மேனேஜ் பண்ணுறதையும் இவங்க கற்றுப்பாங்க. ஸோ இந்த industrial engineering, manufacturing engineering, so எங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் இருக்கோ அந்த மேனுஃபேக்சரிங் எந்த மாதிரி ஆட்டோமேஷன் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. ப்ரொடக்ஷன் Engineering, ப்ராடக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல இவங்க ஒர்க் பண்ணுறது. Production industry engineering, then energy engineering, energy எப்படி புது அல்டர்னேட்டிவ் எனர்ஜியாக இருக்கட்டும், இன்றைக்கி விண்டு மில்லாக இருக்கட்டும், இல்லை பவராக இருக்கட்டும், நிலக்கரியிலிருந்து எடுக்கிற எனர்ஜியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதாவது இந்த கோர்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனால வேலைவாய்ப்புகள் இருக்குது. இங்கே இல்லைன்னா வெளிநாடுகளில் கூட வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்தந்த ஜாபை அந்தந்த இடத்துல எங்கே இருக்கோ அங்கே போய் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். தென் டைரி டெக்னாலஜி, இன்றைக்கி பால் பொருட்கள், பால் உற்பத்தி பொருட்கள் எல்லாம் அது மாதிரி இன்றைக்கி பாக்கெட் பால் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மாதிரி கம்பெனிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பாக்கெட் பால் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிஸை நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அந்த பால் பால் தயாரிக்கிற கம்பெனியாக இருக்கட்டும், பால் பொருட்கள் தயாரிக்கிற கம்பெனியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் டைரி டெக்னாலஜிக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Polymer technology and polymer engineering, அது இவங்க வந்து பாலிமர் அந்த பிவிசி அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு போகலாம். Pulp and paper engineering, paper ரொம்ப தயாரிக்கிறாங்க. அந்த பேப்பரை தயாரிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து எப்படியெல்லாம் பேப்பரை தயாரிக்கலாம் அப்படிங்கிறது. இன்றைக்கி பேப்பருக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் உற்பத்தி அதற்கான ரா மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குது. புதுசு புதுசாக இதை வேறு விதமான பொருட்கள்லேருந்து பேப்பர் தயாரிக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகம். தென் பேக்கேஜிங் டெக்னாலஜி, இன்றைக்கி பேக்கிங் மெட்டீரியல்ஸ் நிறைய தேவைப்படுது. எப்படி பேக் பண்ணணும், ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எப்படி எப்படிலாம் பேக் பண்ணணும், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எப்படி பேக் பண்ணணும், இல்லை இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் எப்படி பேக் பண்ணணும், ஆட்டோமொபைல் ப்ராடக்ட்ஸ் எப்படி பேக் பண்ணணும், இதெல்லாம் வந்து பேக்கேஜிங் டெக்னாலஜி. அதுக்கான பேக்கிங் ப்ராடக்ட்ஸை தயாரிக்கிற இடத்துலையும் குவாலிட்டி கண்ட்ரோல், சர்வீஸ், சேல்ஸ் இந்த மாதிரி இடங்களில் உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கும். Then pharmaceutical engineering, pharmaceutical technology, மருத்துவத்துறையில் அந்த மருத்துவத்துறையில் உள்ள மருந்துகளை தயாரிக்கிற கம்பெனிகள். அதில் வந்து ஃபார்மா கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி எக்கச்சக்கமான பல லட்சக்கணக்கான கம்பெனிகள் இருக்குது. அதில் ப்ரொடக்ஷனில் போகலாம், ரிசர்ச்சில் போகலாம், புதிய புதிய மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணுற இடத்துல ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிஷினரிஸை ஆராய்ச்சி பண்ணுறது, புதிய மிஷின்ஸ், அதை கேப்சூலாக பண்ணணுமா, இல்லை லிக்விடாக பண்ணணுமா, இல்லை டேப்லெட்டாக பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த மிஷினரிஸை கொடுக்குறது. அது இன்றைக்கி நிறைய மருந்துகளே நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. கலரில் வரும், டிசைனில் வரும். அப்போ அடிக்கடி இதெல்லாம் மாற்றணுன்னா அந்த ஃபார்மசி டெக்னாலஜி முடித்தவங்க தான் அந்த மிஷினரிஸில் வந்து சில சேஞ்சஸை கொண்டு வருவாங்க. அது மூலமாக நிறைய சேஞ்சஸ் வரும். So pharmacy engineering and pharmacy technology pharma இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. தென் ஆப்டிக்கல் engineering, இன்றைக்கி ஃபைபர் ஆப்டிக்ஸு மட்டும் இல்லாமல் கிளாஸ், ஆப்டோமெட்ரிஸ் இதெல்லாம் ரெடி பண்ணுற இடத்துல இவங்க தேவைப்படுறாங்க. சேஃப்டி engineering, இன்றைக்கி சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். சேஃப்டி ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், சேஃப்டிக்கான என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதையெல்லாம் வந்து இப்போ தயாரிக்கிற இடத்துல இவங்க இருப்பாங்க. ஃபயர் அண்ட் சேஃப்டி engineering கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் எல்லா கட்டிடங்களுக்கும் எங்கெல்லாம் பில்டிங் இருக்கோ அதே மாதிரி எங்கெல்லாம் ஆபத்து அதிகமாக ஃபயர்னால உள்ள ஆபத்து அதிகமோ அங்கெல்லாம் வந்து ஃபயர் அண்ட் சேஃப்டி engineering முடித்தவங்க அங்கே ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸை ப்ளேஸ் பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி அதை மந்த்லி ஒன்ஸ் அதை வெரிஃபை பண்ணி இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஃபயர் அண்ட் சேஃப்டி முடித்தவங்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. தென் சோஷியல் engineering கோர்சஸ் இருக்குது. தென் ஸ்போர்ட்ஸ் engineering கோர்சஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் பொறுத்தவரை ஸ்போர்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ், எந்த விதமான ஸ்போர்ட்ஸ் ப்ராடக்ட்ஸை தயாரிக்கிற இடத்துலையும் சரி இவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் தயாரிக்கிற இடத்த, அதாவது கிரிக்கெட்டுக்கு பேட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டெம்பாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸுக்கான எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்போர்ட்ஸில் வரது தான். இந்த ஸ்போர்ட்ஸில் வர எல்லா ப்ராடக்ட்ஸையும் இவங்க தயாரிக்கிற இடத்துல, அல்லது அப்படி அதை உபயோகப்படுத்துகிற இடத்துல, இல்லை வந்து சர்வீஸ் பண்ணுற இடத்துல, அதை சரி பண்ணுற இடத்துல எல்லாமே இவங்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. Sports engineering. Then materials and metallurgical engineering இருக்குது. Metallurgical engineering, metallurgical science, metallurgical engineering, material science, material science and engineering, materials engineering, mineral engineering எல்லாமே தாது பொருட்கள், அதே மாதிரி தனிமங்கள், கனிமங்கள், இதையெல்லாம் பற்றி இவங்க படிப்பாங்க. உலோகங்களை பற்றி படிப்பாங்க. புது புது உலோகங்களை கண்டுபிடிக்கிறது. இன்றைக்கி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கிற எல்லாமே புது விதமான ஒரு உலோகங்கள் தான். இந்த உலோகங்களை உருவாக்குறது, தயாரிக்கிறது, இந்த உலோகங்கள் எந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதனால் வந்து இவங்களுக்கு எங்கெல்லாம் மினரல்ஸ், தாது பொருட்கள் உற்பத்தி, உலோகம் உற்பத்தி, இங்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்ஸ் Engineering. ஸோ சிஸ்டம் இது பண்ணுறது. நானோ டெக்னாலஜி. நானோ டெக்னாலஜினா சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக எல்லாத்தையும் இது பண்ணி அதோட பெரிய பார்ட்டிகல்ஸாக இருக்கிறத விட சின்ன பார்ட்டிகல்ஸாக அந்த கேப்ஸை இது ஃபில் பண்ணுறது. ஸோ நானோ டெக்னாலஜி அந்தளவுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தென் அக்கோஸ்டிக் Engineering. ஸோ கடலில் உள்ள கடலை பற்றி படிக்கிறது அல்லது தண்ணீரை பற்றி படிக்கிற ஒரு Engineering கோர்ஸ். டிரான்ஸ்போர்ட்டேஷன் Engineering இருக்குது. Highway engineering. Then nuclear engineering இன்றைக்கி ரொம்ப அட்டாமிக் ரியாக்டரில் ரொம்ப தேவைப்படுது எங்களுடைய ரெக்யர்மெண்ட்ஸ். ஸோ நியூக்ளியர் Engineering ரொம்ப முக்கியமான course. Fire protection engineering, then glass engineering, military engineering courses இருக்குது. ஸோ இந்த கோர்சஸ் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கலாம். இதெல்லாம் Engineering கோர்சஸ். இன்னும் நிறைய Engineering கோர்சஸ் இருக்குது. இந்த கோர்சஸும் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.